One match Bose Nagar versus KEELATHUR, ரெண்டு டீமுக்கான மேட்ச். கண்டிப்பாக மேட்ச் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ கீழாத்தூருக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ரெண்டு guest Venkat and Babu. So ரெண்டு பேருமே வந்திருக்காங்க ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் கடுக்கா கடு கார்த்தி, போலீஸ் கார்த்தி. அஞ்சு ஓவர் மேட்ச்சு, ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே. அந்த one and only power play உட்பட எங்கள் கடுக்கா கடு கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கான ட்ரை, விக்கெட்டுக்கான ஒரு பிக் அப்பீல் பண்ணியிருக்காங்க. Not out கொடுத்துருக்காங்க. டாட் பால், டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு கார்த்திக். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக ஆசாருங்க. வெங்கட் பேட்லேருந்து முதல் ஆறு அந்த ரோட்டுக்கு போய் விழுந்திருக்குன்னு சொல்லலாம். இங்கே ஃபர்ஸ்ட் என்ன சிக்ஸில் கொண்டு வந்திருக்காரு இங்கே வெங்கட். செகண்ட்
ஒன் நேருக்கு நேர்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஆஸ்டாருங்க. இங்கே சுவிட்சுக்கு திரும்பினதும் போயிடுச்சு ஆறு. பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே வெங்கட்.
சுவிட்சுக்கான ட்ரை.
பாலோட ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல அங்கே ஃபீல்டர் இருக்காரு. பாலா அதில் ஸ்டாப் சிங்கிள். கரெக்டாக பேக்கப் போயிட்டாருங்க தினேஷ். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ரொம்ப விலகி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒயிட் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பின மாதிரி அதுக்கப்புறம் கன்ஃபியூஸ் பண்ணி ஆனார். சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் ஃபீல்டரால் முடியும். முன்னாடியே குத்திருச்சு. சிங்கிள். சிங்கிளோட எங்கள் முதல் ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கா. ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். சிங்கிளோட இப்போ ஓவருக்கு முடிவு வந்துருச்சு. முதல் ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க கீழாத்தூர். முதல் ஓவருக்கு பதினாறு. செகண்ட் ஓவர் பட எங்கள் பாலா. சூப்பர் டெலிவரி, மேஜிக்கல் டெலிவரியாக போட்டிருக்காருங்க. டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் விரட்டி போய்க்க இருக்காங்க. தெளிவான ஃபீல்டர் பின்னாடி நிற்கிறாரு. அந்த இடத்துல மோட்டில் குத்தி பால் ஸ்டாப் ஆயிடுச்சு. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் உடம்புல எனக்கு வந்தார். கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுவாருங்க. ஏன்னா ஃபாஸ்ட்டாக ஓடிடுவார் எப்பயுமே வெங்கட். ஓட்டாருங்க. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் தனக்கு ஏற்ற பால் வரல அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக தரையில் ஆட்டாருங்க வெங்கட். சிங்கிள். ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா? ஓட்டாருங்க ஃபாஸ்ட்டாக. ரெண்டு run. Next one super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு எங்கள் வெங்கட். டாட் பால், சாரி வெங்கட்டை வச்சு போட்டிருக்காரு Bala. Dot ball. Next one slower full toss, அதையும் ஃப்ளெக்சிபிளாக போட்டு கரெக்டாக ஆட்டாருங்க. உடம்ப வளைச்சு போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. தெளிவாக ஆளே இல்லாத திசையில் ஆடிருக்காரு வெங்கட் பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க கீழாத்தூர். தேர்ட் ஓவர் படம் எங்கள் ரமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து ஆட பார்த்தாரு, இன்னும் சொல்லிட்டாருங்க. Dot ball. Second one மறிச்சு அடிச்சாரு. கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்க்குறாங்களா? சிங்கிளோட நோ சொல்கிறாங்கன்னு பார்த்தா இல்லை, விரட்டி வந்தார், ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க. ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் பவுலர் தலைக்கு மேலே அடிச்சுட்டு இதையும் ரெண்டாவது கூப்பிட்றாங்களா? இல்லை ஃபாஸ்ட்டாக வந்துட்டார் லாங் ஆஃப்லேருந்து. அதில் ஸ்டாப் சிங்கிள்.
Next one stump லைனில் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பிடிக்க முடியாதுங்க. கொஞ்சம் முன்னாடியே குத்திருச்சு. டைம் அடிச்சிருந்தா மட்டும்தான் சான்சஸ் வாய்ப்பாக ஏற்படுத்தி பார்த்துருக்கலாம். ரன் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு பாபு பேட்டில் இருந்து. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர். ரெண்டான்னு பார்த்தா சிங்கிளோடய ஸ்டாப் ஆயிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் ஸ்கூப் ஆட பார்த்தாரு. பின்னாடி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. கேட்சுங்க, விக்கெட். மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க கீழாத்தூர். ஃபோர்த் ஓவர் போட எங்கள் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்த டெலிவரி உடம்புல தான் பட்டிருக்கு. பைஸில் ஒரு சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சக்தி பேட்ல இருந்து அவர் சக்தியை கொடுத்து ஒரு பவுண்டரி அடிச்சிட்டாரா? ஆறான்னு பார்த்தா ஆறு போயிருக்குங்க இங்கே நேருக்கு நேர். மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு சக்தி பேட்ல இருந்து.
செகண்ட் ஒன் நேருக்கு நேர்.
நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? கீப்பர் ஃபாஸ்ட்டாக போனார், பவுலரும் போயிட்டாருங்க ரெடியாக. அதன் காரணமாக எங்கள் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ சிக்கில் பாபு உடம்புல பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். Dot ball. Last one மறிச்சு அடிச்சிருக்காரு. இங்கே பாபு பேட்ல இருந்து போயிருச்சுங்க ஆறு. செம்ம டிஸ்டன்ஸ் கிளியர் பண்ணி போயிருக்குன்னு சொல்லலாம். சூப்பரான ஆறு.
மறிச்சு அடிச்சிருக்காரு.
சாரி, இப்போதாங்க லாஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. பவுலரே பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பால். நாலு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் ரமேஷ் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டு கால் பண்ணி ஓடிடுறாங்களா? சிங்கிளோட என்ன சொல்கிறாங்களான்னு பார்த்தா மூணு ஃபீல்டை விரட்டி வந்தாங்க. ஆனால் சிங்கிளோட ஸ்டாப் சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து ஆட பார்த்தாரு. சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு இங்கே ரமேஷ். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் ஆஸ்டாருங்க. இங்கே செம்ம டிஸ்டன்ஸு. ஆடியன்ஸ் தாங்க கேட்சை பிடிச்சிருக்காரு எங்கள் சதாமண்ண. ஆறு, ஒன் மோர் ஆறு, ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணுறாரு எங்கள் சக்தி.
சப்போர்ட் பண்ணி போய்
நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெருசாட்டுக்கான ட்ரை. செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸும் இருக்கான்னு பார்த்தா லைனில் வச்சு இங்கே கேட்சை பிடிச்சிட்டாருங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஆஸ்டாருங்க. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பால்லே ஒன் பவுன்ஸ் பவுண்டரி அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், கடைசி ஒரு பாலுக்கு ஒரு பவுண்டரி. எங்கள் முருகேஷ் எப்போவுமே ஃபினிஷிங்லாம் நல்லா ஆடுறாரு. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி எட்டு டார்கெட் போஸ் நகர். சொன்னால் எங்கள் சைக்கிள் இருக்கிறது கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பாபு வேரியேஷன் பவுலர். திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு பாபு. போன பால் ஒரு wide, second one ரீ பால். ஸ்லோயர் வேரியேஷன் தெளிவாக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், ஆறா பவுண்டரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க.
நெக்ஸ்ட் ஒன் காலில் தான் பட்டிருக்கு. சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். மணி பேட்ஸ்மேன் வந்தார் தினேஷ். அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போனார். லெக் கட்டர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு Babu. Dot ball. Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு ஃபீல்டர். அதில் ஸ்டாப் சிங்கிள். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட last one more one more leg cutter again ஒரு டாட் பால். மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முதல் ஓவரில் இங்கே பாபு. முதல் செகண்ட் ஓவர் போட சக்தி ஸ்டெம்புக்கு கொஞ்சம் தாங்க. சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் குயிக்கராக பேட்டை எடுத்தார். ஆனால் ஸ்லோயராக போட்டாருங்க. அதன் காரணமாக டாட் பால். தேர்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க. செம்ம டிஸ்டன்ஸ் போயிருக்கு. இந்த சரியான டிஸ்டன்ஸ் போயிருக்குங்க. ஃபோர் ஆறு ஃப்ரம் கார்த்திக்.
சூப்பரா அடிச்சாரு.
நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க சக்தி. நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ்கால் ஓடி கொடுத்துருக்காங்க. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே. ஒன் மோர் ஆறு இங்கே. போன பால் ஒரு boundary. Next one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பாபு. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாரா? விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்டரியாக தான் போகும். பிடிக்க முடியல. ஒரு பவுண்ட்ரி இங்கே போயிருக்கு. ஒரு சிக்ஸு ரெண்டு பவுண்டரினு இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு கார்த்தி. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிக்கணும்னு நினைக்கிறேன். தேர்ட் ஓவர் போட எங்கள் வெங்கட் ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போய் தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காரு எக்ஸ்ட்ரா கவரில். சிங்கிள். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் படலை. Dot ball. Next one சூப்பராக அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கா போயிடுச்சான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஒன் மோர் சிக்ஸ் ஃப்ரம் குட்டி புலி கார்த்தி பேட்ல இருந்து இங்கே அடிச்சிருக்காரு.
சூப்பரா அடிச்சிருக்காரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். திருக்கல் பந்து நல்லா போட்டிருக்காரு எங்கள் வெங்கட். டாட் பால். பாலோட next one back foot pull shot ஆட பார்த்தாரு. ஒன் பவுன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. Dot ball. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா பாபு போயிட்டு கேட்சை பூஸ்டாருங்க. நல்லா டேக்க நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். குட்டி புலி கார்த்தியோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. ஸோ பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம் எங்கள் மேட்சை. மூணு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க. சரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிக்கணும்னு நினைக்கிறேன். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பால் தான் கொடுப்பாங்க. எஸ். ரிமினி இருக்க பத்துக்கு இருபத்தி ஏழு. தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் கரெக்டாக பிடிச்சிடுறாங்களா? ஜம்ப் பண்ணி பிடிச்சிட்டாருங்க பவுண்டரி போக விடாம. அதில் ஸ்டாப் ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க இங்கே கம்ஃபர்டபுளாக.
எப்படி இருக்க ஒன்பதுக்கு இருபத்தி அஞ்சு. இதுவும் தரையோட தரையாக போகுது. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. ரெண்டு பேட்ஸ்மேனும் ஸ்லிப் ஆகிட்டாரு பாலா, அதுக்கப்புறம் வந்துட்டாருங்க உள்ள. ரெண்டு ரன். ரிமனி இருக்க எட்டுக்கு இருபத்தி மூணு. வெட்டு தட்டியிருக்காரு. அதிகபட்சம் இது சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பால். பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் பல்ல டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ பார் இந்த ஓவரை எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு. ஆறே ரன்னுக்கு போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் சக்தி. ரிமினி இருக்க ஆறுக்கு இருபத்தி ரெண்டு அடிக்கணும். ஸோ இதே மாதிரி ஒரு மேட்ச் தான் குட்டிப்புலி கார்த்தியனை அடிச்சு கொடுத்துருந்தாரு போஸ் நகருக்காக ஒரு மேட்ச்சில். ஸோ பார்க்கலாம் இப்போ எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. எக்கச்சக்கமாக இங்கே ஸ்பான்சர் பண்ணிக்கிருக்காங்க. முன்னாடி நூறுன்னு சொல்லிக்கிருந்தாங்க. இப்போதைக்கு போகிற ஒவ்வொரு டாட் பாலுக்கும் ஐநூறு சொன்னாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிட்டாருங்க. போயிடுச்சு இங்கே ஆறு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு அடிச்சிருக்காரு இங்கே பாலா. ரிமினி இருக்க அஞ்சு பாலுக்கு பதினாறு.
இப்போதைக்கு போகிற ஒவ்வொரு டாட்.
ரிமினி இருக்க அஞ்சுக்கு பதினாறு. செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் கீப்பர் ஸ்டாப் பண்ணலனாலும் ஓடலை. சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. சாரி, டாட் பாலோடய ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு ஓடலை. ரிமினி இருக்க நாலு பாலுக்கு பதினாறு. செகண்ட் ஒன் அப் டு ஏக்கருக்கான ட்ரை. இந்த எண்ணில் பாஸ் அடிக்க பார்ப்பார் வெங்கட். மிஸ்ஃபீல்ட் நடந்துருச்சுங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இது கம்ஃபர்டபுள் டூவாகவே மாற்றிட்டாங்க. நல்லா பேக்கப். ரிமினி இருக்க மூணு பாலுக்கு பதினாலு அடிக்கணும். இந்த பால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாலாக இருக்க போகுது. விரட்டி போய் ஆர்ஸ்டாருங்க இங்கே எக்ஸ்ட்ரா கவரில். சான்ஸ் ஃபார் ஆறா அங்கே பவுண்ட்ரி போயிருக்குன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி இப்போ எப்படி வந்து ஸ்பான்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரெண்டு பாலில் ஒரு பால் டாட்டு போட்டால் ஆயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு டாட்டுக்கு ஐநூறுரூவா வாங்கிடுவார். இப்போ ரெண்டுக்கு பத்து மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே சக்தி விழுந்துட்டாருங்க. ஸோ முக்கியமான நேரத்தில் இங்கே கீழே விழுந்துட்டாரு. ஸோ இப்போ பவுண்டரி போயிடுச்சு. கடைசி ஒரு பாலுக்கு ஆறு ரன்னு. செம்ம ப்ரெஷராக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இங்கே போஸ் நகர். ஒரு பாலுக்கு ஆறு. திக் திக் மொமாண்ட் என்ன பண்ண போறாரு? பதினாறு ரன் அடித்த பாலா. ஸோ பவுலரு செம்ம ப்ரெஷராக இருப்பார். இப்போ பேட்ஸ்மேனுக்கு இங்கே அவார்டு அறிவிச்சிட்டாருங்க. சிக்ஸ் அடித்தா பேட்ஸ்மேனுக்கு ஆயிரம், டாட்டு போட்டால் பவுலருக்கும் ஆயிரம். ஒரு பால் ஸோ கெப்டா போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பின்னாடியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க எங்கள் KEELATHUR. ஸோ கடைசி வரைக்கும் மேட்சை நல்லா எடுத்துகிட்டு போனார் பாலா. பட் மேட்சை வின் பண்ண முடியல. Hard luck. So எக்கச்சக்க ஸ்பான்சர்ஸுங்க இங்கே. ஸோ கடைசி வரல திருவிழா ஆடின பாலான. ஸோ அவங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிச்சு ஸோ அடித்த ஒரு சிக்ஸுக்கு ஐநூறு ஸ்பான்சர் கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள். ஸோ கடைசி ஓவரில் சொன்ன மாதிரி அடித்த சிக்ஸுக்கு இங்கே ஐநூறு ப்ளஸ் இந்த ஷீல்டு.
அரசு வழக்கறிஞர் கன்றா கணேசன் அவர்களுக்கு
ஸோ இவர் தாங்க அந்த கடைசியில் டாட்டு விக்கெட்டு எல்லாத்துக்குமே ஸ்பான்சர் பண்ண நபர். ஸோ அதே மாதிரி கடைசி நேரத்தில் விக்கெட் எடுத்த ஸோ ரெண்டு பேருக்குமே இங்கே பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறாங்க.
எல்லாம் வந்து பவரான ஆட்கள்.
ஸோ விக்கெட் எடுத்த பிளேயர்ஸுக்கு இங்கே அமௌண்ட்டு கொடுத்து ஷேர் பண்ணுறாங்க. வாழ்த்துக்கள்.
கன்றா கணேசன் மாங்கோட்டை சலாம் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக மரியாதை வழங்கப்படுகிறது. நம்பிக்கை நட்சத்திரம் சலாம் அவர்களுக்கு மணி எலக்ட்ரிஷன் சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறது.
ஒன் மோர் ஐநூறு எங்கள் பாலா அண்ணனுக்கு கமிட்டிலேருந்தே இந்த முறை ஸ்பான்சர் பண்ணுறாங்க. வாழ்த்துக்கள். ஸோ டோர்னமெண்ட்டுக்கு அம்பேர் ரெண்டு நிறைய ஒர்க்கு பார்த்துக்கிருக்கா ராஜீவ் ஃப்ரம் மாங்கோட்டை அவர் கொடுக்குறாங்க.
அருமை அண்ணன் சிஎஸ்கே சித்திரை செல்வம் அவர்களுக்கு
இங்கே கலந்துக்கிற எல்லா டீமுக்குமே சீல்டு கொடுக்குறாங்க. ஸோ அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணது இவங்க டீம் நினைவாக கொடுக்குறாங்க. ஸோ அவங்களோட லோகோ போட்டு சூப்பரான விஷயம், வாழ்த்துக்கள். ஸோ புதுக்கோட்டை விடுதி டீமுக்கு இங்கே கொடுக்குறாங்க. ஸோ போன மேட்ச்சில் பார்ட்டிசிபேட் பண்ண காந்தி நகர் அவங்களுக்கு சிறப்பு பரிசு, நினைவு பரிசு கொடுக்குறாங்க இங்கே சம்பட்டி வீட்டிலேருந்து. வாழ்த்துக்கள். நிறைய டோர்னமெண்ட்டில் நிறைய எஃபோர்ட் போடுறாங்க. கண்டிப்பாக இந்த எஃபோர்ட்டு ஒரு நாள் அவங்களுக்கு பலன் அளிக்கும். காந்தி நகருக்கு வாழ்த்துக்கள் ப்ரோ. சார் SERUVAVIDUTHI versus Pokkis first over போட ஸ்டார்ட் பண்ண குணால் ஒரு லோ ஃபுல் டாஸ் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. பவுண்டரி போகுதா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் வெரைட்டி அட்வான்ஸாகவே போயிட்டார். கண்டிப்பாக ரெண்டு ரன் கம்ஃபர்டபுளாகவே ஓடிடுவாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரெண்டு ரன்னோட போல் டிசைடர் மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Dot ball, one more dot ball. இந்த மாதிரி லோ கேப்டாக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஃபோர்த் ஒன் அதே மாதிரி பந்துங்க. கண்டினியூஸாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஒன் மோர் கன்சியூட்டிவாக டாட் பாலை பதிவு பண்ணுறான்னு சொல்லலாம். இந்த மாதிரி தெளிவாக ஆசாருங்க. ஆளே இல்லாத திசையில் கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும். முதல் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க. முதல் ஓவருக்கு ஆறு, ரெண்டாவது ஓவர் போட துரை நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. டாட் பால், உடச்சி போட்ட பால், அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். Yes, single. Third one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு, சான்ஸ் ஃபார் பவுண்டரி ஆறா ஆறு போயிடுச்சுங்க. சூப்பர் ஆறு எக்ஸலண்ட்டாக பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா கம்பேக்ங்க. இந்த முறையும் அடித்து வச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும். ஆறை தொடர்ந்து ஒரு பவுண்டரியும் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. சரி, கொத்த நேரத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், நல்லா கீப்பிங் டாட் பால். ரெண்டு ஓவருக்கு பதினேழு. தேர்ட் ஓவர் பட அகைன் குணால். ஃபர்ஸ்ட் பாலே சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டெம்பில் படலைங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடிடுவாங்க. ரெண்டாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க. ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் டாட் பால், ஒட்டம்பு லைனில் போட்டிருக்காருங்க. அதன் காரணமாக டாட் பால், டாட் பாலோட சூப்பர் டெலிவரி லோ கேப்டா பா சாரி லாஸ்ட் ஒன் லாப்டர் ஒன்றுக்கு போனார். ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. கண்டிப்பாக ஒன்று ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுறாங்களா? பாஸ் அடிச்சாருங்க த்ரோவை பாண்டி. அப்படி இருந்து ஓட்டாங்க ரெண்டு ரன்.
இரண்டு.
Next one செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே மணி இருக்கார் ஃபீல்டர். போஸ்டாருங்க நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க SERUVAVIDUTHY. மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு. நாலாவது ஓவர் போட பாலு பேக் ஆம்லாம் நல்லா போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளாக அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் இருக்கும் அதிகபட்சம். ஸோ கரெக்டான பேக்கப்பு, அதன் காரணமாக டா ஒரு சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். ஒன் மோர் பால் மணிக்கே தேடி போகுதுன்னு சொல்லலாம். எக்கச்சக்க பந்து அவரை தேடியே போயிருக்கு இந்த மேட்ச்சில்.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் லெஃப்டி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க. Super delivery dot ball. நாலு ஓவருக்கு இருபத்தாறு. அஞ்சாவது ஓவர் போட முருகேஷ் ஒரு மாதிரி திருகல் பந்தா போட்டார். நல்லா டேக் அண்ட் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு முருகேஷ் அவரோட ஓவராக இங்கே. செகண்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டார். கீப்பர் ஸ்டாப் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு ரன் ஓடி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் ஓட்டாங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் ரெடியாகவே பாஸாக குடு குடுன்னு ஓடியாந்து எடுத்தாருங்க பாலை. அதுக்கு முன்னாடியே பாஸாக ஓட்டாங்க பேட்ஸ்மேன்ஸ் ரெண்டு. ஸ்லோயர் வேரியேஷன் ஏமாந்துட்டாருன்னு சொல்லலாம் பேட்ஸ்மேன். அங்கே ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஓடி ரெண்டாவது ரன் எடுத்துருவாங்க. அதுதான் இங்கே நடந்திருக்கு. கம்ஃபர்டபுள் டூ சாரி மூணு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்பு போட்டு வெளில போடப்பட்ட பந்து அதை கிரவுண்டை விட்டு வெளில அடிச்சான்னு சொல்லலாம். சூப்பர் ஆறு இங்கே. கடைசி ஓவர் போட பாலு யாக்கிங் லென்த்தில் போட்டிருக்காரு. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஷார்ட் பிச் பால் பிகின் சிஸ்டமில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். சிங்கிள் போன பாலும் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு தான் போணுச்சு. அகைன் பைஸில் ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு இங்கே பின்னாடி Durai. One more single. Next one super delivery தெளிவான இடத்துல போட்டிருக்காருங்க. Dot ball. இதோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஐம்பது அடிச்சிருக்கான், சாரி நாற்பத்தி ஒம்பது அடிச்சிருக்காங்க. ஐம்பது டார்கெட். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Durai. First one full toss கண்டிப்பாக நோ பால் கொடுத்துருவாங்க. ஸ்ட்ரைட்டாகவே umpire hip no ball boundary போயிடுச்சுங்க. ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்க போகுது. செகண்ட் ஒன் செம்பில் போட்டாலும் ஃப்ரீ ஹிட் அதன் காரணமாக விக்கெட் கன்சிடர் ஆகாது. விரட்டி போக்கியிருக்கார் ஃபீல்டர். ஸ்டாப் பண்ணிடுவாங்களா? பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. எங்கள் முதல் பந்துக்கே இங்கே பத்து ரன் கணக்காயிருச்சுன்னு சொல்லலாம். சாரி ஒன்பது ரன் கணக்காயிருச்சு.
Next one தைரியமாக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் போயிடுச்சுங்க, கிளியர் பண்ணி ஃபர்ஸ்ட்லேயே அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு துரை. மறிச்சு அடித்தார். ஆனால் ஃபீல்டர் கையில் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் இருக்கும் அதிகபட்சம் சிங்கிள்.
ஒரே ஒரே
மறுபடியும் மிஸ் பண்ண குணால் ஆன் ஸ்ட்ரைக். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. பவர் பிளே அதன் காரணமாக தைரியமாக எதிர்த்து முட்டினாரு, போயிடுச்சு ஆறு. குணால் பங்குக்கும் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
ஆறு ஆறு சிக்ஸ் ஆறு.
அகைன் மறிச்சு அடித்தார். பேக் ஃபுட் புல் ஷாட்டு போயிடுச்சுங்க. பேக் டு பேக் ரெண்டு ஆறு. முதல் ஓவரு எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே. ஸோ கேப்பில் போகுது, பிடிச்சாருங்க. நல்லா டேக் அண்ட் முதல் ஓவருக்கு இருபத்தி ஒன்பது.
அங்கே என்ன வரும்?
ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் இங்கேயும் அடிச்சிட்டாருங்க. அந்த மொமெண்ட்டை அப்படியே தக்க வைக்கிறேங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறோட வாம் welcome பண்ணியிருக்காரு பவுலர் எங்கள் துரை. சுற்றிருக்கான ட்ரை, நல்லா comeback from bowler. Dot ball மறிச்சு அடித்தார். ஸோ இதுவும் தாண்டி போயிருன்னு நினைக்கிறேன். எக்கச்சக்க ஆறு இந்த மேட்ச்சில் துரை பேட்டில் இருந்து மட்டும் இங்கே. சுற்றிருக்கான ட்ரை, ரெண்டு சுற்றி திரும்பும் போதும் தெளிவாக போட்டார் பவுலர். நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் தாண்டி போயிடுச்சா? எஸ், இந்த ஓவரில் மட்டும் மூணு ஆறு பதிவு பண்ணியிருக்காரு. ஸ்டம்பில் போட்டாருங்க, விக்கெட். நெக்ஸ்ட் இன்னிங் பேஸ் பண்ணால் எங்கள் நிதிஷ் ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி எட்டு
One more to tie, two more to win. எங்கள் மேட்சை பொக்கீஸ்.
சம்பட்டி
சுற்றிருக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை. டாட் பால் சேஃபாக மேட்சுக்கு என்ன தேவையோ அதை தரையில் ஆட்டு போயிருக்கான்னு சொல்லலாம். ஒன்று இந்த பால்லே ரெண்டாவது ரன்னையும் மாற்றிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டோட ஸோ இதோட எங்கள் மேட்சை வின் பண்ணி நாலாவது அணியாக இந்த டோர்னமெண்ட்டில் எங்கள் ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க Pokkisarampatti.
வெற்றி கைப்பற்றியுள்ளார்.
So all luck from Seruvaviduthi.
எங்களது அழைப்பு ஏற்று வந்த சிறுவர் இந்த ஆட்டத்திற்கான நடுவர்.
So போன கலந்துக்கிட்ட எல்லா டீம் கலந்துக்கிட்ட எல்லா டீமுக்குமே எங்கள் சிறப்பு பரிசு கொடுக்குறாங்க. ஸோ இந்த முறை செருவாவிடுதி டீம்லேருந்து கொடுத்துருக்காங்க, செருவாவிடுதி டீமுக்கு கொடுத்துருக்காங்க கமிட்டிலேருந்து. வாழ்த்துக்கள்.